இலங்கையின் வடக்கு கிழக்கில் போர்க்காலத்தில் நடந்தது வெறும் மோதல் மட்டும் கிடையாது. அங்கு பாலியல் வன்கொடுமை என்பது திட்டமிட்ட ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது என்பதை ஐக்கிய நாடுகள் சபை உறுதிப்படுத்தி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு பெண்கள் மட்டும் கிடையாமல் ஆண்களும் இலக்காக இருக்கின்றார்கள் என்றது சாட்சியங்களோடு உறுதிப்பட்ட தகவல்கள் பல வெளியாகி கொண்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விஷயத்தை இன்றைய நாள் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்த்து முடிக்கிற நேரத்துல கண்டிப்பாக இது கொஞ்சம் மனதுக்கு சஞ்சலம் தரக்கூடிய காணொலியாக இருக்கும். முதல் முறை என்னுடைய காணொலியை பாக்குறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. சமீபத்துல ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கை மீண்டும் ஒரு முறை உலகளாவிய ரீதியில் இலங்கையினுடைய அரசாங்கம் இழைத்த போர்க்குற்றம் சார்ந்திருக்கின்ற விவாதங்களை கிளப்பியிருக்கின்றது. இந்த அறிக்கையில பல விஷயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமானது, இலங்கையில போர் இடம்பெற்றிருக்கின்ற இந்த காலப்பகுதியில நிகழ்ந்த பல விஷயங்கள் தனிப்பட்ட ரீதியில் இடம்பெற்ற ஒரு குற்றச்செயல் கிடையாது. இது வேண்டுமென்றே திட்டமிட்ட ரீதியில் ஒரு சமூகத்தை ஒடுக்குவதற்காகவும் அச்சத்தை விதைப்பதற்காகவும் நடந்த கட்டமைக்கப்பட்ட வன்முறை என்பதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவர் கைது செய்கின்ற பட்சத்துல அவருக்கு எதிராக தங்களுடைய மேலாதிக்கத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக மிக மோசமான விடயங்களாக இது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் பாலியல் வன்கொடுமை என்கின்ற ஒரு விடயம். போர்க்கருவியாக, ஒரு போரினுடைய ஆயுதமாக இவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதுல பெண்களும் ஆண்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது வெறுமனே சாதாரணமாக நிகழ்ந்த ஒரு விடயம் கிடையாது. இது திட்டமிட்ட அந்த குழுவுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஒரு கருவியாக, ஆயுதமாகத்தான் இந்த பாலியல் வன்கொடுமை இருக்கிறது என்று உறுதிப்படுத்தி அந்த அறிக்கை சொல்லியிருக்கிறது. அதே நேரம் தற்போது இருக்கின்ற அரசாங்கமும் ஏனைய அரசாங்கத்தை போலதான் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இந்த விஷயத்துல தொடர்ந்து மௌனம் காப்பதாக, ஆக்கப்பூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று ஒரு விமர்சனமும் இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை வெளியாக இருக்கின்ற நேரம் இந்த அறிக்கைக்கு வலுச்சேர்க்கின்ற வகையில சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு இதுல பாதிக்கப்பட்ட ஒரு பெண் சாட்சியம் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அந்த விடயம் கண்டிப்பாக தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல முக்கியமாக அவர் சொன்ன விஷயம், அவர் இந்த போராட்டம் இடம்பெற்ற காலப்பகுதியில ஒரு மருத்துவ போராளியாக இருந்தவர் போர் இடம்பெற்று நிறைவடைகின்ற தருணத்துல இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து இராணுவத்திடம் சரணடைந்திருக்கிறார். சரணடைந்ததுக்கு பிறகு அவர் அனுபவித்திருக்கின்ற பாலியல் துஷ்பிரயோகங்கள், பாலியல் கொடுமைகளை வார்த்தைகளால் சொல்ல முடியாது அந்த அளவுக்கு துன்பத்தை தான் அனுபவித்ததாக அந்த பெண் சாட்சியம் வழங்கியிருக்கிறார். அந்த கொடுமைகள் மூலமாக தான் அந்த முகாமில் இருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு, புனர்வாழ்வு முகாமில் இருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு அதனுடைய தாக்கம் இருந்திருக்கிறது. வெளியில வந்ததுக்கு பிறகு இந்த சமூகம் தன்னை ஒதுக்கி வைத்த நேரத்துல அதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சந்தர்ப்பத்துல தான் தவறான முடிவை எடுத்ததாக பல முறை தன்னை தானே மாய்த்துக் கொள்வதற்கு பல முடிவுகள் எடுத்து செயற்பட்டதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த தாக்கம் என்பது இப்ப வரைக்கும் தனக்குள்ளே இருந்து கொண்டே இருப்பதாக அந்த பெண்மணி சாட்சியம் ஒன்றை வழங்கியிருக்கிறார். இப்படி பல சாட்சியங்கள் சர்வதேச அரங்கில இருந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரம் பெண்களுக்கு எதிராக மட்டும்தான் இந்த பாலியல் வன்கொடுமை அந்த காலப்பகுதியில ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது.
ஆண்களுக்கு எதிராக இந்த செயற்பாடு அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் அது பெரிய அளவில் பேசப்படவில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். அதுல முக்கியமான ஒரு விடயம், சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அந்த அறிக்கையில, அந்த ஆவணத்துல பல விஷயங்கள் வெளியாகி இருந்தது. அதுல நூற்றுக்கணக்கான ஆண்கள் இலங்கையில் இடம்பெற்ற இந்த போர்க்கால பகுதியில பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு அதிர்ச்சியான விஷயம் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய எண்ணிக்கை நீண்டு கொண்டே போகின்றது. அதுல பல இளைஞர்கள், பல ஆண்கள் இப்போது வரைக்கும் அதுக்கான சிகிச்சைகள் பெற்றுக் கொண்டிருப்பதாகவும், உள ரீதியான சிகிச்சைகள் பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சாட்சியங்கள் சொல்கிறது. அந்த ஆய்வுகளின்படி தடுப்பு முகாம்கள்ல இருந்திருக்கின்ற காலப்பகுதியில நிறைய முன்னாள் போராளிகள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படுகின்ற பல நபர்களுக்கு எதிராக இந்த பாலியல் வன்கொடுமையை சார்ந்திருக்கின்ற செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது வெறுமனே பெண்களுக்கு எதிராக மட்டும் கிடையாது, ஆண்களுக்கு எதிராகவும் நடந்திருக்கின்ற மோசமான ஒரு குற்றம் செயற்பாடு என்பதாக அதுல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அது ஏன் இவ்வாறு செய்யப்பட்டது அப்படின்றதுக்கான சில விஷயங்களையும் அந்த அறிக்கையில சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஒருவர் கைது செய்யப்படுகின்ற நேரத்துல, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, குறிப்பாக ஒரு ஆண் கைது செய்யப்பட்ட தருணத்தில், இப்ப ஆண்களுக்கு நடந்திருக்கின்ற வன்முறை பற்றி பேசுகின்ற நேரம், ஒரு ஆண் கைது செய்யப்பட்டிருக்கின்ற நேரம் அவரிடமிருந்து உண்மையை பெற்றுக் கொள்வதற்காகவும், அவரை அச்சப்பட வைக்க வேண்டும், அவரை மன ரீதியாக உடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பாலியல் வன்கொடுமையை சார்ந்திருக்கின்ற செயற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுல முக்கியமானது ஆண்களுடைய ஆண் உறுப்புகளில் மின்சாரத்தை பாய்ச்சுவது போன்ற செயற்பாடுகள், அவர்களுடைய கண்களை கட்டி அவர்களை பாலியல் சித்திரவதை செய்யக்கூடிய செயற்பாடுகள், குழுக்களாக பாலியல் துன்புறுத்தக்கூடிய செயற்பாடுகள் என்று ஒரு தகவலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக மோசமான முறையில செய்திருக்கக்கூடிய ஒரு பாலியல் வன்கொடுமை சித்திரவதையாக அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இது வெளியுலகத்துக்கு, சமூகத்துக்கு அவ்வளவு பெரிதாக சொல்லாததுக்கான பல காரணமாக சொல்லப்படுவது, பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற இந்த வன்கொடுமைகளையே இப்ப வெளியில சொல்ல முடியாத நேரத்துல ஆண்களுக்கு இழைக்கப்படுகின்ற இப்படியான வன்கொடுமைகளை அவர்கள் வெளியில சொல்வதற்கு தயக்கம் காட்டுகின்றார்கள் என்பதாகவும் அந்த அறிக்கையில பல விடயங்கள் ஆண்களுடைய மனநிலையை சார்ந்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் பல அறிக்கைகள் மூலமாக உலகளாவிய ரீதியில வெளிவந்து கொண்டிருக்கின்ற நேரம், இலங்கையினுடைய இராணுவம், அப்போது இலங்கையினுடைய இராணுவ அதிகாரியாகவும் இருந்த முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சவேந்திர சில்வா இந்த கூற்றை முற்றுமாக நிராகரித்திருக்கிறார். இராணுவம் ஒருபோதும் இத்தகைய ஒரு செயற்பாடை தாங்கள் செய்ததில்லை. இந்த போரை நிறைவுக்கு கொண்டு வந்திருக்கின்ற நேரத்துல அவர்கள் மீது வேண்டுமென்று திட்டமிட்ட ரீதியில் பொய்க் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாக அவர் எதிர்கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்துல இராணுவ ஊடக பேச்சாளரான வருண் கமகேயும் இதுவரை இவ்வாறான திட்டமிட்ட கொடுமைகள் இலங்கையில் நடைபெற்றதே கிடையாது என்பதாக இலங்கையில இடம்பெற்ற தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற இந்த போர்க்குற்றம் சார்ந்திருக்கின்ற விஷயங்கள்ல அவர்கள் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி தங்களுடைய கண்டனத்தையும் தங்களுடைய எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் சொன்னது போல இலங்கையில உண்மையிலேயே நடைபெற்றதா என்பது தொடர்பான பல விவாதங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமாக சர்வதேச அமைப்புகள் சொல்லக்கூடிய ஒரு சில சாட்சியங்களையும் இந்த நேரத்துல ஞாபகப்படுத்த வேண்டும். அதுல முக்கியமாக ஐக்கிய நாடுகளுடைய சபை, சர்வதேச மன்னிப்பு சபை, அதே நேரத்துல IDJP போன்றிருக்கின்ற பல அமைப்புகள் சாட்சியங்களோடு பல அறிக்கைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதுல முக்கியமாக இலங்கையில இந்த இறுதிக்கட்ட போர் இடம்பெற்ற போதும் சரி, இறுதிக்கட்ட போர் முடிவடைந்து தடுப்பு காவலில் இருந்த போதும் பல வன்முறைகள், அதுவும் பாலியல் வன்முறைகள் என்பது திட்டமிட்ட முறையில் நடைபெற்றிருக்கிறது. இதுக்கு நம்ப தகுந்த பல ஆதாரங்கள் இருக்கிறது என்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அடுத்த பக்கமாக BBC மற்றும் சேனல் 4 போன்றிருக்கின்ற சர்வதேச ஊடகங்கள் பாதிக்கப்பட்ட தரப்பிடமிருந்து நேரடியான பேட்டி எடுக்கப்பட்டு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய சாட்சியங்களாக, யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களிடமிருந்து நேரடியான சாட்சிய காணொலி பதிவுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே போல இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில இராணுவத்தினருடைய கையடக்க தொலைபேசியில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற பல காணொலிகளையும் சாட்சியங்களாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வெறுமனே ஒரு தனிநபருக்கு எதிரான குற்றச்செயலாக இல்லாமல் இது ஒட்டுமொத்தமாக ஒரு இனத்துக்கு எதிராக வேண்டும் என்று திட்டமிட்ட ரீதியில் செய்யப்பட்ட ஒரு செயற்பாடு என்றதாகத்தான் இப்போது குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு சர்வதேச செயற்பாட்டாளர்கள் பல பேரும் தமிழ் மக்களுக்கு ஆதரவான குரல்களையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் போர் நிறைவடைந்து இவ்வளவு காலம் முடிந்ததுக்கு பிறகும், நிறைய ஆட்சியாளர்கள் மாறியதற்கு பிறகும் இந்த செயற்பாடுகள்ல இந்த விவகாரத்துல எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை என்பதாக அவர்களுடைய விமர்சன கருத்துக்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி சாட்சியங்கள் ஒரு பக்கம் இருக்கின்ற நேரம் தொடர்ச்சியாக வருகின்ற இலங்கை அரசாங்கமும் அப்போது இராணுவ தளபதிகளாக இருந்தவர்களும் அப்போது ஆட்சியாளர்களாக இருந்தவர்களும் இந்த விவகாரத்தை தொடர்ந்தும் மறுத்து கொண்டே வருகின்றார்கள். ஆனால் இப்ப வெளியாக இருக்கின்ற இந்த பாலியல் வன்கொடுமையை சார்ந்திருக்கிற விஷயம் ஒரு ஆயுதமாக இலங்கையினுடைய தமிழ் மக்களுக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிறது, மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற நேரம் இலங்கையினுடைய அரசாங்கமும் சரி, இல்லாவிட்டால் அந்த செயற்பாடுகளை செய்தவர்கள் என்று குற்றஞ்சாட்டப்படுகின்ற நபர்களும் எப்படியான நகர்வுகளை செய்ய போகிறார்கள்? இந்த விவகாரத்துல உண்மையிலேயே தமிழ் தரப்புக்கு யார் குற்றம் இழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரான நியாயமான தண்டனை வழங்கப்படுமா இல்லையா என்பதை ஒரு பக்கம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக, இந்த அறிக்கைகள் தொடர்பாக, இந்த சாட்சியங்கள் தொடர்பாக, இல்லாவிட்டால் இலங்கையினுடைய அரசாங்கமும் சரி இராணுவம் மேற்கொள்ளுகின்ற கருத்துக்கள், சொல்கின்ற கருத்துக்கள், மேற்கொள்கின்ற செயற்பாடுகள் தொடர்பாக, இல்லாவிட்டால் வேற ஏனும் கருத்துக்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கூடிய அளவுக்கு இந்த காணொலியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்துக்கு ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதல் முறை என்னுடைய காணொலி பாக்குறீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. முக்கியமான தகவல்கள், முக்கியமான செய்திகளை வருங்காலத்துல தெரிஞ்சு கொள்ள முடியும்.